ஏய் கொஞ்சம் கூட
வந்துட்டானுங்க. என்ன பாரு, அளவா பாருங்க.
இங்க வா. இந்த பாரு நெட்டு வெட்டுடா போய் அமுக்குவாங்க.
ஆளையும் அவனையும் பாரு. பேசுகிறப்ப
நெட்டு
சா வச்சு ஊறுகாய் போட்டுருவேன். சரி பே ஆளையும் அவனையும். என்ன பாரு, அளவை பாரு, ஆட்டி காட்டு, வெங்காயத்தை பாருங்க, மோவர கட்டையை பாரு, வந்து சேருதுக்கு பாரு. காத்தாலங்காட்டி லைவுக்கு. ஹாய் அக்கா, ஹாய் கண்ணு, வாங்க வாங்க வாங்க. Welcome your my channel Thangam Mani channel. தங்க தேனு மாதிரி நான் இனிக்கிறேன்னு என்னை சுற்றி குழவி வந்துக்கிட்டே இருக்கு. செங்கொலவி
காய்ச்சி பாரு அங்கதான் பேர் பின்னாடி பாரு பாரு பின்னாடி.
மாங்கனிகள் தொட்டினிலே தூங்குதடி கண்ணே மன்னவனே பசியாறு மாலை.
சொல்லி சீக்கிரம் சீக்கிரம் ஓடா உள்ள போட்டு போடா.
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னமோ பண்றமா உனக்கு என்னமோ பிரச்சனை. கபடி ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
என்னமோ பண்றோம், உனக்கு என்னவா?
கபடி நான் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
நல்லா பேசுறீங்க. வரும் வரும். என்ன வரும்?
கல்லு கடி வச்சு கல்ல வச்சு அழுத்துறா.
என்ன வரும்? விளக்கமாத்து கட்டையும் செருப்புமா?
கல்ல கடி வச்சியா? கல்ல சேர்த்து கல்ல
என்ன பேச வைக்கிறானுங்க. ஒரு பொண்ணு லைவ்ல இப்படி எட்டி பாத்திரக்கூடாது, இப்படி இருந்து இப்படி எட்டி பாத்திரக்கூடாது, அப்படியே திரிவானுங்க.
நீ கவுத்து கவுத்து ஒட்டு.
ஹாய் தங்கம் மேடம், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? தேனி ருசிக்க வரலாமா?
நிறைய அடிக்கணும்.
அது செங்கொலவியே வந்து ருசிக்குது, தேனி ருசிக்க வர வேண்டாம். ஓகே,
ஏன்டா கோடை பெருசுங்க? ஒரே கோடா போட்டுருங்க.
நான் எவ்வளோ நாகரிகமா பேசுறேன். ஆமா, ஐயோ
ஆ?
கரண்டி அவுத்தி போட்டுருவீங்க.
எடுத்து எடுத்து போடுறேன். போடு போடு, சீக்கிரமா போடு, சின்னதா போடு.
அப்படியா? அப்புறம் ஏன்டா வரீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தங்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னோட கமெண்ட்ஸ் எல்லாம் பாரு. உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்க்கட்டா?
சீக்கிரம் பரிசு.
சொல்லுங்க. நான் உங்க கமெண்ட்ஸுக்கு சொல்லவே இல்லை. நான் படிக்கிற கமெண்ட்ஸே வேற. நான் அதான் சொல்றேனே, உங்க கமெண்ட்ஸுக்கு நான் அப்புறம் எப்படி தெரியும்? இன்னைக்குமா ஆ பால்டாயில் அரைச்சி ஊத்துனா இனிக்குமா கசக்குமான்னு தெரிஞ்சிருக்கும். நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். எனக்கு தேநீரும் நீயும் செருப்பும் வேணும், விளக்கமாறும் வேணும்.
சீக்கிரம் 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 போடு, பட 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 படன்னு போடணும்.
அப்புறம் நான் அவனுங்க போடுற கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்லிதானே ஆகணும். நீங்க அதை தப்பா எடுத்துக்கிட்டா நான் புரிய முடியும். நான் என்ன
என்ன நான் வேலை செஞ்சிருக்கேன் தெரியுமா? முழு படக்கு பட்டக்கு பட்டக்கு பட்.
எங்க வீட்ல கபடி விளையாடுறதுக்கு வேலை நடக்குது. கோட்டை பார்த்தீங்களா வாசல்ல? கூரை வீடு முன்னால வாசல்ல அங்க பாருங்க கோட்டை. நீங்க தானே சொன்னீங்க இன்னைக்கு இதுன்னு. நீங்க தானே சொன்னீங்க இன்னைக்கு இதுன்னு. எதுன்னு?
ஏ கல்லு வரைக்கும் அடிக்கணும்.